ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, கவலைப்படாதே. உன் வாராகி அம்மா நான் வந்துவிட்டேன் உன்னை இந்த கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக்க. தங்கமே, வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்துதான் இருக்கும். அதை நீ எப்படி எடுத்துக்கொண்டு அதை நீ சமாளிக்கிறாயோ அதை பொறுத்துத்தானே உன் வாழ்க்கை இருக்கிறது. தங்கமே, கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் வசந்த காலமாக மாறப்போகிறது. உன் எதிர்காலம் நல்லபடியாக நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன் வாழ்வில் உன் வாராகி அம்மா நல்லதை நடத்தி கொடுக்கப் போகிறேன். என்ன நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று கடந்து செல். உனக்கு துணையாக நான் இருப்பேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை என் கரம் கொண்டு உன்னை மீட்டெடுப்பேன். எக்காரணம் கொண்டும் உன்னை கைவிட மாட்டேன் என் தங்கமே. எப்போதும் நீ என்னை நினைத்து கொண்டு தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் இனி தோன்றாது. நீ எப்போதும் நல்லதை நினைக்கும்படி, நல்லதை மற்றவர்களுக்கு செய்யும்படியும் உனக்கு எல்லாம் நன்மைகளை செய்வதற்காக உன் வீடு தேடி உன் வாராகி அம்மா நான் வந்துவிட்டேன். உன் கெட்ட நேரத்தை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டிவிட்டு நல்ல நேரத்தை உனக்கு தரப்போகிறேன். நீ பட்ட கஷ்டத்திற்கும் மனவேதனைக்கும் இப்போது ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது. தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் வரப்போகும் நாட்கள் மிக மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கும். எப்போதும் நீ நீயாகவே இரு. மற்றவர்களை பார்த்து மாறிவிடாதே. என்றும் உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கு இருக்கும் துன்பத்தை எல்லாம் போக்கிவிட்டு உன்னை நிம்மதியாக உன்னை வாழ வைப்பேன். வாழ்க்கை என்பது போர்க்களம் போன்றது. சில நேரத்தில் ஜெயிக்க முடியும், சில நேரத்தில் தோல்விகள் ஏற்படும். தோல்விகள் வருவது தவறில்லை. தோல்விகளை கண்டால் மறுபடியும் நீ முயற்சி செய்து வெற்றி அடைய முடியும். வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பார்த்து மனிதர்கள் எல்லாம் ஏன் இப்படி சுயநலமாக உண்மையாக இல்லையே என்று அவர்களை நினைத்து யோசித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசித்து உன் செயலை செய்யப்பார். உன்னை நான் வழி நடத்துவேன். உன்னை வழி நடத்த யாரும் இல்லை என்று நீயே நினைத்து கொள்ளாதே.
தங்கமே, நீ தோற்று போகவும் மாட்டாய். நீ செல்லும் பாதை திசை மாறி விடவும் மாட்டாய். உன் வாராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்துவேன். நிச்சயமாக நீ செய்து முடிக்கும் எல்லாம் செயல்களும் வெற்றியாக உனக்கு முடியும். எப்போதும் எது நடந்தாலும் உன் வாழ்க்கைக்காக நிறைவானதாக மகிழ்ச்சியாக மாறும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி தங்கமே. எல்லோரும் உன்னை புகழும்படி நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. நீ நினைக்கின்றாய், என்ன பாவம் செய்தேன் தெரியவில்லையே, இதற்குத்தான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேனா என்று கலங்கி நீ அழுது புலம்புவதை நான் தெரிந்து கொண்டேன். எல்லாம் சரியாகிவிடும். உன் பாவங்களை எல்லாம் நான் தீர்த்து வைத்து எல்லாம் செயல்களும் உனக்கு நன்மைகளாக நடக்கும்படி நான் உனக்கு செய்வேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுப்பது உன் வாராகி அம்மா பொறுப்பு. எல்லோரும் மீது அன்பாக இருந்திடு. எல்லோரையும் அரவணைத்து வாழ கற்றுக்கொள் தங்கமே. உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் முன்னால் நீ வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவது தானே சிறப்பானதாக இருக்கும். உனக்கு துணையாய் உன் வாராகி அம்மா நான் இருப்பேன். நீ வெற்றி பெறக்கூடாது என்று உன்னுடைய எல்லா முயற்சிகளையும் தடுப்பதற்காகவே சில பேர் சூழ்ச்சி செய்கிறார்கள். வருந்தாதே என் தங்கமே. அத்தனையும் இந்த சூழ்ச்சிகள், இந்த தந்திரம் எல்லாம் நெருங்க விடமாட்டேன், தகர்த்து விடுவேன். உன்னை வெற்றி பெற வைப்பேன். உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை அழ வைத்தவர்கள் தான் தோற்று போகப் போகிறார்கள். நீ தோற்று போக வேண்டும் நினைத்தவர்கள் அவர்கள்தான் தோல்வியை பெறப்போகிறார்கள். தங்கமே, இதுபோல் மனிதர்களின் குணத்தை நினைத்து கவலைப்படாதே. நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு துணையாக எப்போதும் நான் இருக்கிறேன். உன்னை குறை சொல்பவர்களும் பழி சொல்பவர்களும் உனக்கு அவர்கள் எந்த ஓர் நல்லதும் செய்யப் போவதில்லை. குறையத்தான் சொல்லிக்கொண்டு இருப்பார்கள். நீதான் உன் கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்தாக வேண்டும். என்ன நடந்தாலும் எல்லாம் நல்லதேக்கே என்று நினைக்க கற்றுக்கொள். உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்காக நிச்சயமாக மகிழ்ச்சியாக மாற்றித் தரப்போகிறேன். இதற்காகத்தானே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன்.
உன் வாராகி அம்மா உனக்கு தரும் வரங்களை எல்லாம் பெற்றுக்கொள். தங்கமே, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நல்ல மங்களகரமான விசேஷம் உன் வீட்டில் நீ மகிழ்ச்சி அடையும்படி நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை அமையப் போகிறது. தங்கமே, நம்பிக்கையுடன் இரு. உன் வாராகி அம்மா பெயரை என்றும் உச்சரித்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் சென்றுவிடும். உன் மனம் உருகி என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை மறக்கவும் சில பேரை மதிக்கவும் கற்றுக்கொண்டால் போதும். உன் வாழ்க்கை மிக அழகாகவும் அமைதியாகவும் மாறிவிடும் தங்கமே. உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக நீ நினைப்பது போல வாழ ஆரம்பி. இனி உன் வாழ்க்கையில் நன்றாக எல்லாம் நடக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். என் தங்கமே, உன்னை கரம் கொடுத்து காப்பாற்ற உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். நீ ஆசைப்பட்டது எல்லாம் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுப்பது என் பொறுப்பு. என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியானது அதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன் தங்கமே. அதனால்தான் உனக்கு உதவி செய்யவும் உன்னை இந்த கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக்கவும் என் ஆசிர்வாதத்தையும் தரவே நான் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயமேன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.